ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நல்லா சும்மா ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். நிறைய வீடியோஸ் இருக்குது என்னோடதுல. திரும்ப திரும்ப சாப்பாடே காட்டும் போது உங்களுக்கு போர் அடிக்குமே அப்படின்னு சொல்கிறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு மட்டும் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே அப்படியே ஓட்டிட்டேன். போன வாரம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன். அதை நான் அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுவும் பீஃப் தான். பீஃப் என்ன அடிக்கடி சமைக்கிறீங்க அப்படின்னா, பீஃப் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் ஏஜ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க, டீனேஜில் சோர்வாக இருக்கிறவங்க, அதெல்லாம் அப்பப்போ வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கின்லாம் நல்லா சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான் நிறைய கொழுப்பு, அது ஒன்று குட் கொலஸ்ட்ரால் தான், ஒன்றும் பேட் கொலஸ்ட்ரால்லாம் கிடையாது. அதனால பயப்படாமல் சாப்பிட்லாம். எதுவுமே அளவாக சாப்பிட்டா எதுவுமே தப்பு கிடையாது. அளவில்லாமல் சாப்பிடும்போது நம்மளுக்கு எல்லாமே தப்பாக வருது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் இவ்வளோ சாப்பிட்டா போதும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இல்லைனாக்கா வீட்டில் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்பப்போ சாப்பிடும்போது உடம்பு உறுதியாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ணுவீங்க, டயர்டு இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு, ஸ்கின்னும் நல்லாயிருக்கும். இந்த ஃபேஸ்லாம் அழகாக வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏஜ் ஆக ஆக அப்படி சுருக்கமாக வந்துடும். இந்த டீனேஜ் பசங்க கூட ரொம்ப சோர்ந்து சோர்ந்து படுத்துருவாங்க பாருங்கள், ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து ரொம்ப டயர்டாகிடுவாங்க. அவங்களுக்கு கூட இந்த பீஃப் சமைச்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா எந்துவாக போடுவாங்க, வாடுவாங்க, நிறைய வேலை பார்ப்பாங்க, ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதான் இன்றைக்கி பீஃப் வாங்கி திரும்பவும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஃப்ரைனா சுக்கா பண்ணியிருக்கேன், பீஃப் சுக்கா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சீங்கனாலே நீங்கள் ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. மட்டன் என்னங்க, மட்டனை விட 100 பங்கு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல சூப்பராக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாஃப்டாக இருக்குது. அப்படி சூப்பரான சுக்கா செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா லிஸ்ட்டும் வரும். நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும், அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோ காலில் போகலாம் வாங்க.
பீஃபை வந்து இது மாதிரி 4 தடவை நல்லா 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு சட்டுன்னு வேகும். அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இதோட மட்டன் மசாலா கொஞ்சம் வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ காரமெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம மிளகாலாம் கிள்ளி போடும்போது அதில் கொஞ்சம் காரம் வந்துடும். மிளகுத்தூள் போடுவேன், அதில் கொஞ்சம் காரம் ஏறிடும். அதனால் இதில் நான் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். பேஸ்ட்டாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. எனக்கு 1 2 நசுக்கிறப்ப கொஞ்சம் வாசம் அதிகமாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். அளவாக உப்பு போடுறேன் நான். இந்த பீஃபுக்கு தகுந்த மாதிரி, இது ஒரு 1/2 கிலோ பீஃபு, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் மேலே ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையான எண்ணெய் கூட, பிடிச்சமான எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெயில் இன்றைக்கி செய்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். அப்போ தான் நல்லெண்ணெய் ஊற்றும்போது நல்லா போயிட்டு அந்த மசாலா வந்து பீஃபில் போய் ஒட்டும். கொஞ்ச நேரம் இதை அப்படியே பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். அப்போ தான் உப்பு காரம்லாம் ஏறிட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறிச்சினாலே போதும். அப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கரில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறேன். குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரு மராட்டி முக்கு, பட்டை எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். அதில் இப்போ ஒரு கால் மூடி தேங்காய், துருவின தேங்காய் கொஞ்சம் போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுலேயே இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசமாக வந்துடும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மெரூனாக ஆகும். பார்த்திங்களா, நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா முறிஞ்சிருச்சு. வாசமாக இருக்கும். இது வறுக்கும்போதே வாசம் வந்துடும். இதில் இப்போ நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக அதுவும் போட்டுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு 3 காஞ்ச மிளகா, இதுவும் ஃப்ளேவருக்கு தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 காஞ்ச மிளகா. பார்த்திங்களா, நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம். அதனால் நம்ம மட்டனில் அந்த பீஃபில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கணும். ஏன்னா இதிலலாம் கூட காரம் சேர்ந்துடும். இப்போ வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், வெங்காயம் வதங்கிறதுக்காக. ஏன்னா ஏற்கனவே நம்ம பீஃப்லேயும் உப்பு போட்டிருக்கோம், அதையும் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா பீஃபு, அதை அப்படியே கொட்டிக்க வேண்டியதான். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த மசாலாவை மட்டும் கழுவி அதில் ஊற்றுறேன். இதுவே பாருங்களேன் வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி விட்டுருது அப்படின்னு. ஏன்னா நம்ம பீஃபை கழுவுனோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து அந்த பீஃப் வந்து இழுத்து வச்சுருக்கோம், அந்த கறி இழுத்து வச்சுருக்கோம். அது நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சோன்னே வெளியில் வந்துடும். இப்போ தக்காளி 2லேருந்து 3 தக்காளி வரைக்கும் கட் பண்ணியிருக்கேன். இதை அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். கொத்தமல்லி புதினா ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கோம். கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா கலந்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் ஹையில் வச்சுட்டு அப்புறம் அப்படியே சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சாஃப்டாக சூப்பராக வெந்துடும். இல்லைனாக்கா உங்களுக்கு எப்படி வேணுமோ, உங்கள் குக்கர் எப்படி வேகுமோ அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நிறையா ஊற்றலை நான், இப்போ அலசன தண்ணி தான் ஊற்றிருக்கேன். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. பீஃப்லாம் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இந்த பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. பிடிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ அது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. எப்படி வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கொஞ்சம் தானே தண்ணி ஊற்றிருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள். அதிக விசில் வச்சிட்டிங்கன்னா அப்புறம் இது பீஃப் வந்து கரைஞ்சி போயிடும். அதையும் பார்த்துக்குங்க. பதமாக வெந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை எல்லாமே போட்டாச்சு நம்ம.
அதனால் இதை ட்ரை பண்ணி எடுத்தால் போதும், நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். நீங்கள் தேங்காய் வந்து லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக எண்ணெயிலே வறுத்துட்டு போட்டுட்டேன். இல்லைனாக்கா இப்போ இருக்குது பார்த்தீங்களா கொஞ்சம் கெட்டியாக, இந்த சமயத்தில் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி கலர்னாலும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இந்த பேனில் ஊற்றிட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு. இந்த சுக்கா வந்து எந்த இதில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், பரோட்டாக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது அப்படியே மசாலா கொஞ்சம் கெட்டியானவுடனே எடுத்துக்கலாம். இல்லை கொத்தமல்லி புதினாலாம் தூவிட்டு எடுத்துக்க வேண்டியதான். செம்மையாக இருக்கும். இன்னும் ட்ரை பண்ணி எடுத்தாலுமே நல்லாயிருக்கும். அது வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், அதுக்கும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வந்து தண்ணி போயிட்டு நல்லா செவந்து வரணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் மேலே மதங்கி வந்துருச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, எல்லோரும் சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி தான் நான் செய்கிறேன். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது தான் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறதுல தான் இருக்குது ஒவ்வொரு டிஷ்ஷும் அதோட டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியிலே கொண்டு வந்துட்டேன் நான் உங்களுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
எப்படி இருந்துச்சு beef fry? சூப்பராக இருந்துச்சா? செம்மையாக செஞ்சேன் இன்னைக்கு நான். நல்லா செவக்க அந்த மாதிரி தான் வறுக்கணும். கொஞ்சம் அந்த குழம்பு இருந்துச்சுனாக்கா அந்த பச்சை வாசனை வரும். நல்லா செவக்க வறுத்தீங்கன்னா அந்த எண்ணெய் மேலே வந்துடும். அடி பிடிக்காமல் நல்லா அழகாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து பரோட்டா கூட நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும், நான் கூட நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கிரேவியாக எடுத்துட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த கேரளாக்காரங்களாம் நிறைய சாப்பிட்றாங்க பாருங்கள். ஏன்னா அவங்க மலை ஏறுறதுக்கு இறங்குறதுக்கும் அந்த காலுக்கு ஸ்ட்ரென்த்து. அவங்க ஊரில் மலையில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் சாப்பிடுவாங்க. சலிக்காமல் மலை ஏறுவாங்க இறங்குவாங்க. அவங்க வீடே மலை மேலே தான் இருக்கும். நம்மெல்லாம் காலை 2 அடிக்கு எடுத்து வச்ச உடனே கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு. அவங்க எப்படி ஜம்முன்னு ஏறுறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க நிறைய பீஃப் சாப்பிடுவாங்க. அந்த கால் எலும்புக்கெல்லாம் சத்து. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். செய்யறதுல தாங்க இருக்குது. அது மாதிரி பீஃப் வந்து செலக்ட் பண்ணுறதும் நல்லா செலக்ட் பண்ணுவோம். மீடியம் இருக்கிற பீஃபை ரொம்ப முத்தி போயிடாமல் பார்த்து வாங்கினீங்கனாக்கா கிட்டக்க இருந்து உங்களுக்கு பிடிக்கும். நல்லா அல்வா மாதிரி இருக்கும். வாங்கும்போது அந்த அல்வா மாதிரி இருக்கும். பீஃபோட அந்த மீட் வந்து நல்லா அல்வா கலரில் நல்லா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பார்க்கும்போது தெரியும் இது நல்லாயிருக்கும் வெந்துடும் சொல்லிட்டு. அந்த மாதிரி வாங்கி செம்மையாக சமைச்சு சாப்பிடுங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பண்ணணும், அவ்வளோதான். Bye bye.